Sheelu கிச்சன்லேருந்து இன்றைக்கி குப்பைக்கீரை கடைஞ்சி நான் காமிக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த கீரை வந்து எனக்கு வந்து தோட்டத்திலேருந்து ஒருத்தவங்க வந்து கொடுத்தாங்க. இந்த கீரையில் ரொம்ப அயன் சத்து நிறைஞ்ச கீரை இது, குப்பைக்கீரைன்றது. இது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் கொடுக்குறது. நீங்களும் இதேமாரி இது கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ நல்லா குப்பைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து அலசி வச்சுட்டேன். இது வந்து நான் ஒரு அஞ்சாறு வெங்காயம், மூணு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கேன். இதில் நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. நான் இறக்கி கடைஞ்சிட்டு நம்ம தாளிக்கிறத பார்க்கலாம். ஓரளவுக்கு வந்து பருப்பு மற்ற வச்சு நல்லா கடைஞ்சிட்டேன் கீரையை. இப்போ நம்ம இந்த தண்ணி எடுத்து வச்சுருக்கிறத கீரையிலேருந்து இருத்து வச்ச தண்ணி இந்த இதில் ஊற்றிடுவோம். அவ்வளோதான், கடைஞ்சி எடுத்துட்டேன் மற்ற. இப்போ நம்ம ஒரு கிண்ணத்துக்கு மாற்றிட்டு நான் தாளித்து கொட்டுறதை உங்களுக்கு காமிக்கிறேன். கரண்டி வச்சுருக்கேன். நம்ம அதில் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். சும்மா வெறும் கடுகு, ஜீரகம், உளுந்தம்பருப்பு, வத்தல் தான் போட்டு தாளிக்கணும். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போடுறேன். பொரியட்டும், நல்லா பொரியுது. இதில் ஒரு வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு வச்சுருக்கேன், போட்டுறேன். நல்லா இப்போ கீரைக்கு நான் உப்பு போடலை, இனிமேல் தான் உப்பு போட போகிறேன். இப்போ கீரைக்கு தான் கொஞ்சமாக கல் உப்பு போடுறேன். இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப சத்தான கீரை. நீங்களும் இது எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். Sheelu kitchen குப்பை கீரை கடைஞ்சி காமிச்சிருக்கேன். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.